Then the second episode he gave me, இது வந்து மூணில் ஒரு கேட். செகண்ட் எபிசோட் வாஸ் பாதுகாப்பு.
ம்.
That was I think Pattukkottai பிரபாகருடைய கதை. அதில் வந்து ரியலாகவே ஒரு பெட்டி கடையில் வந்து போஸ்ட் ஒட்டிடுவாங்க, ஒட்டக்கூடாதுன்னு பெட்டி கடைக்காரன் சொல்லுவான்.
ம்.
ஏயா அப்படின்னு கேட்டால் அப்புறம் உங்கள் கட்சிக்காரன்னு என்ன நினச்சிடுவாங்க, நான் உங்கள் கட்சிக்காரன்லாம் பொதுவான ஆள், anybody can come buy things அந்த மாதிரி சொல்லியிருப்பேன்.
ம்.
அவன் ஒட்டிட்டு போனால் என்ன பண்ணுவான், கிழிச்சு வீசிடுவான். நான் ஒட்டிட்டு போவேன், கிழிச்சு வீசிடுவேன். ஸோ அவன் ஆளை கூட்டிகிட்டு வந்து அடிப்பான்.
ம்.
அடித்த உடனே மௌனிகா போயிட் my wife அதில். ஸோ அவங்கள நானும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அந்த போலீஸ் பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஜென்யூன் போலீஸ், பட் அவருக்கும் ஒரு தேவை.
ம். ம்.
ஸோ இந்த ரவுடிஸை விட்டுட்டு அவருக்கு அந்த டிரான்ஸ்ஃபருக்கோசரம் He compromises.
Of course. O. ம்.
ஸோ இதில் வந்து அந்த ஃபைட் சீனில் வந்து சொன்னார், ஃபைட்டர்ஸ் கிட்ட அடிக்காதீங்க, பார்த்துக்குங்க, ஆள் இப்படி இருக்கா பார்த்துக்குங்க. நானும் ஃபைட்டர்ஸ்கிட்ட சொன்னேன், மெதுவாக பட்டுச்சுன்னா நோ ப்ராப்ளம், பட் பாருங்க, பட் தலையில் மட்டும் அடிக்காதீங்க, கிராயின் ஏரியா அடிக்காதீங்க, it pains more, so I might retaliate இமீடியட்டாக ஃபைட் வரும், திரும்ப அடிக்க மைண்ட் வரல.
ம். ம். ஓகே.
இழுத்து கீழே போட்டாங்க, அடிச்சு அடி தலையில தான் ஃபஸ்ட்டு வச்சாங்க.
ஐயோ, நம்ம மக்கள் வந்து முதல்ல எது பண்ணாதீங்கன்றமோ அதான் பண்ணுவாங்க.
After that I fetal position போயிட்டேன். இல்லை, அடிச்சோடனே ஸ்டார்ட் சேயிங் ஸ்டார்ஸ் இப்படியே உட்கார ஃபீட்டல் பொசிஷன் போனால் அடி எந்திரிச்சு பார்க்குற கிழிஞ்சிருக்கீங்க, ஒரே ஸ்க்ராட்சு.
ம். ஐயோ.
எந்திரிச்சிட்டு அடிச்சுட்டு உட்காந்து அவரு பாலு சார் இப்படி பார்க்குறாரு, பெயினிங் அப்படின்னாரு. Sir will go the next take sir. So அப்படி ஷூட் பண்ணிவிட்டு அவர் என்ன மீடியாவில் என்னை பற்றி சொல்லியிருந்தார்.
ம். ம்.
He spoke about me. இந்த மாதிரி ஒன்றரை நாள் சாப்பிடாம நடிச்சு கொடுத்தா, is a martial artist, is a karateka who still practices every day அப்படின்னு சொன்னார். ஸோ that was அவர்கிட்ட. Then after that it became regular.
ம்.
போட்டி தான் இருந்தது எனக்கும் மௌனிகா அவங்களுக்கும், யார் ஜாஸ்தி பண்ணுறா, பட் அவங்களோட நான் ஜாஸ்தி பண்ணியிருக்கேன்.
ம். வாவ்.
எனக்கு கதை நேரம் மட்டும் கிடையாது. Then I did Julie Ganapathi, then I did Thalainagaram, I mean Thalaimuraigal.
ம்.
So I done more than Mounika. அது இன்றைக்கும் எப்போ பார்க்க சொல்லுவேன், I did more sir than you அப்படின்னு சொல்லுவேன், கிண்டல் பண்ணுவோம். So used to joke on that.